திருதியை திதி பார்வதி தேவியின் அருள் பெற்ற விசேஷ நாள். திருதியை என்பது சந்திரன் தனது ஒளியை மேலும் அதிகரித்து வளர்ச்சி அடையும் நாளாகும். இந்த நாளுக்கான அதிபதி பார்வதி தேவியாக இருப்பதால் பார்வதி தேவியின் பரிபூரண அருள் கிடைக்கும் நாளாகவே இது சிறப்பிக்கப்படுகிறது. இதனால்தான் திருதியை திதி ஆன்மீக ரீதியாகவும் வாழ்க்கை முன்னேற்றம் பெறவும் ஒரு மிகுந்த சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. ஆனால் இத்திதியில் பிறந்தவர்களுக்கு மனதை கட்டுப்படுத்திக் கொள்ளுதல் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். ஏனெனில் அவர்கள் சில நேரங்களில் கோபம், பிடிவாதம், முடிவில்லா எண்ணங்கள் போன்றவற்றால் பாதிக்கப்படலாம். அவர்களுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் அதிகமாகி சில சமயங்களில் அவர்கள் எதிர்பாராத முடிவுகளையும் எடுக்கக்கூடும். எனவே மனதை சமநிலையுடன் வைத்துக் கொள்வது மிக முக்கியமானதாகும். திருதியை திதியில் பிறந்தவர்களின் தன்மை. திருதியை திதியில் பிறந்தவர்கள் ஆழமான எண்ணங்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எதையும் மிகுந்த தீவிரத்துடன் அணுகுவார்கள். அவர்கள் மனதில் எதுவாக இருந்தாலும் அதை முழுவதுமாக அனுபவிக்க விரும்புவார்கள். சில நேரங்களில் அவர்கள் மிகுந்த கோபத்துடன் இருப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் மகிழ்ச்சி மிகுந்த மனநிலையுடன் இருப்பார்கள். அதாவது அவர்களின் மனநிலை மாறிக்கொண்டே இருக்கும் தன்மை கொண்டது. இவர்கள் தன்னம்பிக்கையும் உறுதியான எண்ணங்களும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எதை நம்புகிறார்களோ அதை முழுவதுமாக பின்பற்றுவார்கள். இது ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் சில நேரங்களில் அவர்கள் பிறர் கூறும் அறிவுரைகளை நன்றாக கவனிக்காமல் தங்கள் பிடிவாதத்தை தொடரக்கூடும். இவர்கள் மிகவும் திறமையானவர்களாக இருப்பார்கள். முயற்சி செய்தால் எந்தவொரு தடைகளையும் கடந்துவிடக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் அவர்கள் மனதின் பலவீனங்களுக்கு ஆளாகி தவறான முடிவுகளை எடுக்கக்கூடும். இதனால் அவர்கள் தங்கள் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளவும் பொறுமையுடன் செயல்படவும் பழகிக்கொள்ள வேண்டும். திருதியை திதியில் செய்ய வேண்டிய சிறப்பு காரியங்கள். திருதியை திதியில் சில முக்கியமான காரியங்களைச் செய்வது மிகுந்த சிறப்பை தரும். இது வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கும் நலத்திற்கும் வழிவகுக்கும். அதே சமயம் சில செயல்களில் கவனமாக இருப்பதும் அவசியமாகும். முதலாவதாக இந்த நாளில் வீடு கட்டத் தொடங்குதல், புதிய வீடுகளில் பிரவேசம் செய்தல் ஆகியவை மிகுந்த பலனை தரும். வீடு கட்டும் போது பார்வதி தேவியை வணங்கித் தொடங்கினால் இல்லத்தில் நல்ல அமைதி நிலவும். அம்மனின் அருளால் வீடு வாழ்வில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். இதேபோல் பெண் பார்த்தல், திருமண ஏற்பாடு, நிச்சயதார்த்தம் போன்ற காரியங்களை திருதியை திதியில் செய்வது மிகுந்த சிறப்பாக கருதப்படுகிறது. இதனால் உறவுகள் நிலையானதாக இருக்கும். குடும்ப உறவுகள் உறுதியாக இருக்கும். இந்த நாளில் உறவுகள் நெகிழ்ச்சியுடன் இணைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கல்வி மற்றும் கலைகள் தொடங்குவதற்கும் திருதியை திதி மிகுந்த சிறப்பான நாளாகும். இந்த நாளில் கல்வி ஆரம்பித்தால் மாணவர்கள் நல்ல அறிவாளிகளாக வளரும். புத்திக்கூர்மை அதிகரித்து கல்வியில் சிறப்பாக தேர்ச்சி பெறலாம். குறிப்பாக வேதம், சாஸ்திரம், கலையும் கற்றலுக்கும் இது ஒரு சிறப்பான நாள். திருதியை திதியில் செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடுகள். இந்த நாளில் பார்வதி தேவியை வணங்குவதன் மூலம் மனம் அமைதி அடையும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும்.
துர்கை, காளி, மீனாட்சி, காமாட்சி, அன்னபூரணி போன்ற அம்மன் தேவிகளுக்கு சிறப்பு பூஜை செய்வது மிகுந்த பலன்களை தரும். பார்வதி தேவிக்கு அபிஷேகம் செய்து சகஸ்ரநாம பாராயணம் செய்தால் மிகுந்த நன்மைகளை பெறலாம். ஓம் ஹ்ரீம் கல்யாணி தேவியை நம என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரிப்பது நல்ல பலன்களை தரும். இது திருமணத் தடை நீங்க, மனநலம் மேம்பட, குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்க உதவும். துர்கை அம்மனுக்கு வெள்ளி விளக்கு ஏற்றி திருவிளக்கு பூஜை செய்தால் குடும்பத்தில் நல்ல நிலைமைகள் உருவாகும். சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் சேர்ந்து வழிபட்டால் திருமணத் தடை நீங்கும். திருமணமானவர்களுக்கு தம்பதியர் உறவு இனிமையாகும். திருதியை திதியில் பிறந்தவர்களுக்கு எச்சரிக்கைகள். சிம்ம மற்றும் மகர ராசிக்காரர்கள் திருதியை திதியில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் எடுத்துக்கொள்ளும் எந்த முடிவுகளையும் முடிவு செய்வதற்கு முன்பு பல முறை யோசிக்க வேண்டும். இந்த நாளில் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளுதல் மிகவும் அவசியமாகும். எதையும் உடனே முடிவெடுக்காமல் பொறுமையாக செயல்பட வேண்டும். எந்த முடிவும் ஆழமாக யோசித்து எடுக்கப்பட வேண்டும். அத்துடன் வாகனத்தில் பயணம் செய்யும் போது மிகுந்த கவனம் தேவை. ஏனெனில் இந்த நாளில் சிறிய கவனக்குறைவுகளும் பெரிய பிரச்சினையாக மாறக்கூடும். இதனால் பாதுகாப்பாக பயணிக்க வேண்டும். சண்டை, மன வருத்தம் ஏற்படுத்தும் உரையாடல்கள், மோசமான உறவுகள் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. யாருடனும் கருத்து மோதல்களை செய்யாமல் அமைதியாக இருக்க வேண்டியது மிக முக்கியம். திருதியை திதியின் ஆன்மீக பலன்கள். திருதியை திதியில் செய்யப்படும் அனைத்து நற்செயல்களும் உறுதியான பலனை அளிக்கும். வீடு, திருமணம், கல்வி, புகழ், செல்வம், சமுதாய வாழ்வு போன்றவை நல்ல முன்னேற்றத்திற்கு தள்ளப்படும். அதே நேரத்தில் கோபம், அகங்காரம், தவறான நடத்தை போன்றவற்றை வெற்றி கொள்ள வேண்டும். இல்லையேல் இந்த நாளின் நல்ல பலன்களை முழுமையாகப் பெற முடியாது. திருதியை திதி என்பது வளர்ச்சி அடையும், உறுதியாக நிலைபெறும் காலம். இதில் பிறந்தவர்கள் தன்னம்பிக்கையும் திடமான மனப்பான்மையும் கொண்டவர்கள். சிறிய கோபத்தால் தவறான முடிவுகளை எடுப்பதை தவிர்த்துவிட்டால் மகிழ்ச்சியுடனும் செல்வாக்குடனும் வெற்றியுடனும் வாழக்கூடியவர்கள். அம்மன் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளமையும் பெருகட்டும்.